விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன மதுரை ஏஜென்ட், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. உன் மேல ரொம்ப வெறுப்பா இருக்கேன்ப்பா.
என்னப்பா என்னாச்சு?
என்னப்பா கூப்பிட கூப்பிட ஃபோனே பண்ண மாட்டேங்கிறேப்பா.
அதுக்கு தானா நான் மித்தவங்களாம் பேசிட்டு இருக்கேன், அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கேன். அப்படியே சில விஷயங்களும் சைடில் ஒரு படம் அப்படி அப்படியே போயிட்டு இருக்கு.
அம்மா, இவன் கோத்துல கோட்டா சீனிவாசராவ் மாதிரி சிரிக்கிறாம்மா.
என்ன கையை ஒரு மாதிரி இப்படி இப்படி வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
இப்படி இப்படியா?
ஆ.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் இருக்கு, அதை சொல்ல வந்தேன். மித்தபடி நிறைய இருக்கும், அதான் அப்புறம் சொல்ல வரேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஓகே, நம்ம வந்து முக்கியமான விஷயத்துக்கு போவோம். மிக மிக முக்கியமான விஷயமாக நமக்கு கிடைத்திருப்பது என்னவென்று பார்த்தோம் அப்படின்னா, அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான அப்பாயின்மெண்ட் நடந்திருக்கிறது.
எங்க மேலே தானே?
இங்க தமிழ்நாட்டில். எங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோட்டையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு கட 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 அப்படின்ட்டு டைப் ஆஃப் ஸ்டெனோ அவங்களாம் சேர்ந்து கட கட கடன்னு அடிச்சு அப்படியே ஆர்டர் பறந்துருக்கு. ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் அப்படின்னு எக்கோ அடிக்கணும். இப்போ
பதில சொல்றா.
முதன்மையானவரின் மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர அப்படின்ற மாதிரி மச்சான் இருக்கார்ல மைத்துனர், அவர் வந்து அதாவது இவங்க இருக்காங்களா அந்நியார், அந்நியாரின் சகோதரர், அவங்க வந்து அவர் வந்து ஒரு முக்கிய மருத்துவ பொறுப்பில் வந்து இயக்குனராக நியமிக்கப்பட்டிருப்பதாக கோட்டையில் ஒரே தகவல்.
என்னாச்சு?
ஷாக்காமா.
Okay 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 okay.
முதன்மையானவரோட மைத்துனர் வந்து ஐஏஎஸ் அதிகாரியா?
ஐஏஎஸ் தான் இல்லை, இது வந்து இயக்குனர் பதவின்றதுனால அவர் டாக்டர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து அந்த பதவியில நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரே தகவலாக பரவிட்டு இருக்கு. இது வந்து கோட்டையில ஃபுல்லாக என்னங்க அவராங்க, அவர் நல்ல டாக்டர் தான், பட் இருந்தாலும் இது வந்து சர்ச்சையாகுமேங்க, இது அப்படி ஆகுமேங்க, இல்லைங்க அவர் நல்ல டாக்டர் இல்லைங்க அப்படி அப்படின்ட்டு இருவேறு கருத்துக்கள். வழக்கம் போல சர்ச்சைக்கு புது வகை புது விஷயம் கண்டென்ட்டாக கிடைச்சிச்சு. அவள் வாயில போட்டாச்சு, எல்லாம் மெல்ல வேண்டிதானே மென்னுட்டு இருக்காங்கோ. இதுதான் கோட்டையில் ஒரே பரபரப்பாக சுற்றி வரக்கூடிய தகவல். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயமா நமக்கு இன்னைக்கு நம்ம சொல்ல போறது மிக முக்கியமான விஷயமா தமிழ் தொடர்பான விஷயம். தமிழ் என் அன்பு மக்களே, அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயம் அவரோட தொடர்பான விஷயம். ஆனா இங்க மட்டும் எஃபெக்ட் இல்லை, இங்க அடிச்சா அங்க வலிக்குன்ற மாதிரி இங்க விஷயம் சொன்னா இலங்கையிலிருந்து அங்க வரைக்கும் ஃபாரின்ல கனடால இருந்து யூகேல இருந்து எல்லா இடமும் எதிரொலிக்கக்கூடிய வகையில் முக்கியமான விஷயம்.
என்ன தம்பி, நம்ம ஏதாவது மர்ம நபர்கள் திரும்ப எதுவும் சம்பவம் பண்ணிட்டாங்களா என்ன?
அதெல்லாம் கிடையாது. இது முன்னாள் மர்ம நபர்கள், இன்று வரை மர்மமாக இருக்கக்கூடிய நபர்கள் பத்தின விஷயம். புலிகள் இலங்கை போர் முடிஞ்சு இத்தனை வருஷம் ஆச்சு. ஆனா புலிகள் பத்தின தகவல் எல்லாமே வந்து இன்னைக்கு வரைக்கும் பல ரூமர் ஹேசியங்கள்னு போயிட்டு இருக்கு. இதுல தான் மிக முக்கியமான விஷயம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, புலிகள் அமைப்பின் தலைவராக இருந்தவரின் வலது கரமாக உளவு பிரிவின் தலைவராக இருந்த பொட்டுன்னு போடுவார். யாரா இருந்தாலும் அவர் பேரே பொட்டுன்னு இருக்கும். அம்மனின் அருள் பெற்றவர். அவர் மீண்டும் வந்து வருகிறார். அவர் உயிரோடு இருக்கிறார், நலமாக இருக்கிறார், விரைவில் தோன்றுவார் அப்படின்ட்டு வேலாயுதம் படத்துல கடைசி சீன்ல வரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய அறிவிப்பு மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கிறது.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இது ஏற்கனவே தலைவரே அப்படி தானே சொன்னாங்க.
தலைவரே வருவாருன்னு சொன்னாங்கல்ல, கேப்டனே வருவாரு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி தான் இது வந்து இவர் வந்து உண்மையிலுமே இருக்காரு, அவர் போல இவரும் இருக்கிறார். இவர் இறந்ததுக்கான ஏதாவது ஒரு பாடியாவது கிடைச்சதா, ஒரு போட்டோவாவது கிடைச்சதா? இல்ல இல்ல, அவர் எங்க போனாருன்னு எங்களுக்கு தெரியும். அவர் தான் வந்து தலைவரோட குடும்பத்தோட, அவர் தலைவர் தான், தலைவரோட குடும்பத்தை இவர் தான் காப்பாத்திட்டு வெளிநாட்டுல ஒரு முக்கியமான ஐரோப்பிய நாட்டுல இருந்தாரு. இப்போ அவர் மீண்டும் வருவதற்கான சரியான நேரம், மீண்டும் தோன்றுகிறார் அப்படின்ட்டு அவருடைய லேட்டஸ்ட் படம் இதுதான் சொல்லிட்டு அவரை பல பேர் நேர்ல பார்த்திருப்பாங்கல்ல, அவர்களே ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய வகையில அவரோட போட்டோ ஒன்று கரெக்டாக போட்டு அவர் இப்படிதான் எப்பவுமே தலையை தூக்கி வச்சு தான் பார்ப்பாராமா, அதே போல ஒரு படத்தை போட்டுட்டு அது வந்து போட்டுட்டு இதுதான் அவருடைய லேட்டஸ்ட் பிக் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அந்த பிக்கு வந்து லேட்டஸ்டா புலி ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த அமைப்பின் ஆதரவாளர்கள், அவர்கள் மத்தியில ரொம்ப தீவிரமா வேகமா தீயா பரவிட்டு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. என்னது, அவர் திரும்பி வராரா? அவர்லாம் வந்தா பல சீக்கிரட் இதாகுமேங்க, அப்போ நம்ம அண்ணன் கதையெல்லாம் என்ன ஆகுது அப்படின்லாம் சிலர்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அண்ணன் என்னங்க இது, அண்ணன் நிறைய சொல்லியிருக்காருங்க, இதெல்லாம் வந்துச்சுன்னா அப்போ அந்த இட்லிக்குள்ள இது அது இதெல்லாம் சொல்லுவாங்களேங்க, என்ன ஆகுறது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. சிலர்லாம் வந்து சீரியஸா சொல்றாங்க, அவர்லாம் வந்துட்டாருன்னா பல விஷயங்கள் தெரிய வரும், அன்றைய அட்டூழியங்கள்லாம் தெரிய வரும், அன்றைய நடந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும், உள்ள நடந்தது வெளியே நடந்தது அப்போ அப்படின்னு கை கட்சியெல்லாம் சொல்லி கை கட்சி அரசின் அப்போ நடந்த விஷயங்கள்லாம் எல்லாமே சொல்லுமே, என்னங்க நடக்க போகுது அப்படின்ட்டு ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தெரிஸ் இப்பவே கிளம்பிடுச்சு.
ரூபா.
குடிச்சிட்டோம், பஞ்சாயத்து.
ஐயோ.
நம்மளும் வந்து ஆண்டவர் மாதிரி கை விரிச்சிட்டு குழப்பமா பேச வேண்டியதுதான். இதுதான் ரெண்டாவது விஷயம்.
அவர் ஏற்கனவே நம்ம மர்ம நபர்களோட ஆளுன்னு ஒரு சொன்ன மாதிரி ஒரு பேச்செல்லாம் இருந்துச்சேப்பா.
மர்ம நபர்கள்னா இந்த ராவான எஃபெக்ட்ஸ் எடுப்பாங்களே அவங்க ஆளுன்னா, இதெல்லாம் நம்ம பேச வேணாம், தேவையில்லாத விஷயம்.
அவங்களே தான்.
நம்ம வந்து அப்படியே ஒதுங்கிட்டு பவுன்சர் போட்டால் அப்படியே டஃப் பண்ணிடுவோம். பார்த்தியா, வேர்ல்டு கப் சீசனே இப்படி தான் நம்ம பேசிட்டே இருப்போம். ஓகே, நம்ம அடுத்ததாக மூன்றாவது தகவல், மிக முக்கியமான தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான தகவல்னா அதுதான். லோட்டஸ்ல வந்து மிக முக்கியமான களையெடுப்பை நடத்த இருக்கிறார் மலையானவர்.
அதான் அவர் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே சொன்னார்ல, வந்தோடனே நான் களை எடுப்பேன்னு.
அதுல எந்த களையெடுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் கட்டமாக இம்மாத இறுதி அல்லது அடுத்த மாதம் ஸ்டார்டிங்ல ஒரு நடக்க இருக்கிறது என இப்போதே கமலாலய வட்டாரங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டு வருவது. மாவட்ட தலைவர்கள் மாற்றம். பல மாவட்ட தலைவர்கள் வந்து மாற்றப்பட்டு புதிதாக மாவட்டங்கள் கூட அதிகரிக்கப்படலாம்னு ஒரு தகவல் வந்து கமலாலய வட்டாரங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டு வருகிறது. இதுல அதிகமா பேசப்படுவது நமக்கு லேட்டஸ்டா கிடைத்த தகவல் என்னன்னா, வேலூர்ல மாவட்ட தலைவருக்கான பதவிக்காலம் கூட இன்னும் முடியாத நிலைமையில அங்க வந்து புதிதாக பதவி வரலான்ட்டு இப்பவே வந்து பலரும் வந்து இப்பவே துண்டு போட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்களாமா. இதுக்கும் அவர் மேல பெரிய அதிருப்தி எல்லாம் இருக்காங்கன்னா அதெல்லாம் இல்லை, ஆனாலுமே கூட அவர் வந்து மாற்றப்படலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படி இப்படின்ட்டு ஒரே இதா பேசப்படுகிறது. குறிப்பா சொல்லணும்னா குடியாத்தம் உட்பட பல முக்கியமான இடங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் இப்பவே கோயம்புத்தூர், சென்னை, டெல்லி என 3 இடங்கள்ல வந்து லாபி பண்ணிருக்காங்க முக்கியஸ்தர்கள் மூலியமாக. இப்படிதான் வந்து ஒரு மாவட்ட தலைவர் பதவிக்கு இத்தனை லாபின்னா நீங்க நினைச்சுக்கோங்க. இதுதான் பல விஷயமா போயிட்டு இருக்கு. விரைவில் வந்து சாட்டையை சுழற்ற இருக்கிறார் மலையானவர்ன்றது முதல் அப்டேட் தான் இந்த விஷயத்துக்குள்ளேயே. ரெண்டாவது அப்டேட்டை நமக்கு கிடைத்திருப்பது, வேலூர்ல ஒரே பஞ்சாயத்து, எங்க தூது எங்க போகுதான், இங்க நமக்கு கோயம்புத்தூர்ல இருந்து இங்க நமக்கு சென்னையில இருந்து மேல டெல்லி வரைக்கும் பலரிடம் பேசி ஒரு மாவட்ட தலைவர் பதவி வாங்குவதற்கு இத்தனை பேர் போட்டி போடுகின்றனர்.
அப்படி அந்த மாவட்டத்தில் என்னப்பா இருக்கு போட்டி போடுறதுக்கு?
இது ஒரு மாவட்டத்துல இல்ல, எல்லா மாவட்டத்திலும் நடக்குது. நமக்கு கிடைத்த முதற்கட்ட தகவல்ல வந்து வேலூர்ல இப்பவே ஆரம்பிச்சிச்சுன்றதுதான் அப்டேட்டு. புரியுதா? இது எல்லா மாவட்டத்திலும் நடக்கிறதா. எல்லா மாவட்ட தலைவருக்கான ரேஸ்லையும் இப்படிதான் எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. அதில் ஒன்று இது. அடுத்தடுத்த தகவல் இனி சரவடி வந்துட்டே இருக்கும். ஏன்னா எலெக்ஷன் சீசன் இல்லைனாலும் இது சரவடி சீசன். ஏன்னா மழை சாட்டைய சுரட்ட போறாரு.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.